யார் கதரை புரியவில்லையோ அல்லது அல்லாஹ்வின் விதியை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இந்த உலகத்தில் பலரை பார்க்கலாம், எனக்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழவே விருப்பமில்லை என்று சொல்லுவார்கள். எனக்கு அல்லாஹ் ஏன் இப்படி நாடுகிறான் என்று சொல்லுவார்கள். எனக்கு இந்த உலகத்திலே இப்படித்தான் முசீபத் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, ஏன் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்று அல்லாஹுவை கோபிப்பார்கள். எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் எப்படி இது நடக்கிறது என்று சிந்திப்பார்கள். அவர்களுக்கு எல்லாம் மார்க்கம் சொல்ல வேண்டியது, அல்லாஹுவை தவிர வேறு யாராவது ரப்பு இருந்தால் தேடிக்கொள்ளுங்கள். கதரை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு முஸ்லிம் இருக்க முடியாது. நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கின்றது, இதை அல்லாஹ் எதை எப்படி என்பதை சோதிக்கிறான் என்பதை ஏற்றுக்கொண்டவன் தான் முஃமின். இன்னா குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகதர். அல்லாஹ் இந்த பூமியில எல்லா விஷயங்களையும் படைத்திருக்கிறான் கதரை கொண்டு.